ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இந்த மழை டைமில் எல்லாருக்குமே இப்போ தலை பாரமாக இருக்கும். தலை வந்து அப்படியே ஒரு மாதிரி குளிச்சுட்டு நம்ம ஈரத்தோட சரியாக தலையை தோட்டாமல் அந்த டைமில் செம்மையாக தூக்கம் வரும். ஸோ நம்ம படுத்துருவோம். படுத்தனா எழுந்திருக்கும் போது ஒரு மாதிரி பெயின் ரொம்ப இருக்கும், தலை பாரமாக இருக்கும், நம்மளால் ஒரு இதுலேயும் கான்சன்ட்ரேஷனே செலுத்த முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலான்னா, அதுக்குரிய டிப்ஸை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் ஒரு பொருள் முக்கியமாக இருக்கணுங்க, அது முழு தனியா. அதாவது தனியான்றது மல்லின்னு சொல்லுவாங்க, மல்லி விதைன்னு. அந்த தனியாவை நீங்கள் எப்போவுமே ஸ்டாக்காக வச்சுக்கோங்க, காப்பிக்கும் யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான டைமில் வேது பிடிக்கவும் யூஸ் ஆகுங்க. இப்போ நம்ம மல்லி விதை கொஞ்சம் மிக்சியில் போட்டுக்கோங்க. அப்புறம் முழு சுக்கு கொஞ்சோண்டு எடுத்து போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 10-15 மிளகுங்க. இதை மூணுத்தையும் போட்டு ஒரு 2 ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க மிக்சியில். அப்புறம் ஒரு அகண்ட பாத்திரம் எடுத்து, வாய் அகண்ட பாத்திரத்தில் ஒரு கால்வாசி தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போது அதில் வந்து இந்த அரைச்ச பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை போடுங்க. நல்லா கொதித்து வாசனை வரும். அந்த வாசனை வரும்போது லைட்டாக நம்மளுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், கிருமி நாசினிக்காக. அது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதித்த உடனே ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. கொதிக்கவும் தட்டி போட்டு தான் மூடி வைக்கணும். நல்லா கொதித்த வாசனை வரும்போது எடுத்து ஒரு நல்ல போர்வை எடுத்து நாங்கள் அந்த பாத்திரம் கொதித்த தண்ணீரில் முகத்தை நல்லா அப்படியே வேது பிடிக்கணுங்க. ஸோ அதை வச்சு வேது பிடிச்சி பெட்ஷீட்டை போத்தி ஒரு 20 நிமிஷம் பிடிக்கணுங்க. மண்டையில் இருக்கிற எங்கே இருந்தாலும் முழு முடுக்கில் இருக்கிற நீரெல்லாம் என்ன செய்யும், நம்ம ஃபேஸில் அப்படியே வெளியே வந்துடுங்க. இது என்னுடைய அனுபவம். நானும் ஒரு டைம் தலை குளித்து தூங்கிட்டேன், தூக்கம் வந்ததுன்ட்டு எழுந்திரிச்சு பார்த்தா என்னால் ஒரு வேலையும் செய்ய முடியல. ஸோ அந்த டைமில் இந்த டிப்பை நான் ஃபாலோ பண்ணேன். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ நான் அனுபவித்த இந்த அனுபவத்தை உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணுன்ட்டு தான் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். ஸோ நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் மற்றவங்களுக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.